மிளகு சீரகம், மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து இது வெள்ளைப்பூடு வந்து பெரிய பல் ஒரு பல் பெரிய பூடு, ஒரு உருண்டை பெரிய பூடு,
மிளகு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு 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 உருண்டை பெரிய பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய்,
ரெண்டு பச்சை மிளகா,
ஆ
ஒரு ஒரு இது இஞ்சி, ஒரு இஞ்சி ஒரு பீஸு நறுக்கி போட்டு எல்லாம் போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு அரைச்சி பேஸ்ட்டு தயார் பண்ணிவிட்டு பாவக்காய் இந்த பாவக்காவை பூரா அதில் போட்டு பிரட்டி எடுக்கிறோம்.
ஒரு பீஸு
காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் ஒரு நாலு அதோடு சேர்த்து போட்டு அரைச்சிட்றது. அரைச்சி பேஸ்ட்டு தயார் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். போடு
பாவக்காய் மசால்
மசாலா போட்டு தயார் பண்ணுறது.
மசாலா போட்டு தயார்
நல்லா கா பாரு, நல்லா காமி.
மசாலா போட்டு தயாரிச்சிருக்கோம், புரட்டிக்கிட்டு இருக்கோம். மசாலா போட்டு புரட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணெயில் பொரித்து காமிக்கிறோம். சிப்ஸு
பாவக்காய் சிப்ஸ் போட்டு வேக வச்சு
வெயிலில் காய வச்சு போட்டு எடுக்கணும் எண்ணெயில்.
இது தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக பற்றிவா.
அப்போ தான் மசாலாலாம் சேரும் பாவக்காயில். ஆ தண்ணி ஊற்றி வேணாம், தண்ணி ஊற்றினா தண்ணியாக போயிடும்.
இதில் கொட்டி இன்னொருக்கா பற்றிவா.
அப்போ அதை பூரா போட்டு மொத்தமாக புரட்டிடு. அதுதான் மொத்தமாக போட்டு ஒரு குழு குலுக்குனேன். என்னண்டா அதுக்கு போய்.
மசாலா ரெடி. சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் வத்தல் போட்டு காய வைக்க போகிறோம். வெயிலில் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இது பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு பச்சை மிளகா ரெண்டு, வெள்ளைப்பூடு ஒரு பூடு, மிளகு கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, வெங்காயம் பத்து வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு தயார் பண்ணிவிட்டு இஞ்சி ஒரு பெரிய பல் இஞ்சி போஸ்ட்டு பேஸ்ட்டை தயார் பண்ணி பாவக்காய் கூட்டு பாவக்காய் வந்து வத்தல் ரெடி பண்ணி இதை காய வச்சு வெயிலில் காய காய வச்சு எடுத்து எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இப்போ வச்சுருக்கேன், வெயிலில் காய வைக்க போகிறேன். பாருங்கள், வெயிலில் காய வச்சுருக்கேன் பாருங்கள். வெயிலில் காய வச்சு எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதுக்கு.